அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சென்னை திரைப்பட நடிகர், திரைப்பட பயிற்சியாளர். நடிப்பு, இயக்கம், திரைக்கதை உருவாக்குதல், சண்டை காட்சி பயிற்சி அனைத்தும் சினிமாவில் சாதிக்க மற்றும் உங்களுடைய திறமைகளை வளர்த்துக் கொள்வதற்காக ஆரம்பிக்கப்பட்ட திரைத்துறையில் சாதிக்க மற்றும் நடிக்க விரும்பும் இளைஞர்கள் உங்கள் திறமைகளை வளர்த்துக் கொள்வதற்காக பயிற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். சினிமாவில் பல நுணுக்கங்களும் எண்ணற்ற விஷயங்களும் இருக்கின்றன. ஒவ்வொன்றாக நீங்கள் கற்றுக்கொண்டு உங்கள் திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். சினிமாவில் நடிக்க மற்றும் இயக்கம், வசனம், திரைக்கதை உருவாக்குதல் அனைத்திற்கும் நான் பயிற்சி கொடுக்கிறேன். உங்கள் திறமைகளை வளர்த்துக் கொள்வதற்காக நமது திரைப்பட பயிற்சி பள்ளியில் சேர்ந்து உங்கள் திறமைகளை வளர்த்துக் கொள்ளுங்கள்.